நம்மளாம் ப்ராங்க் பண்ணுவோம்ல, அதே மாதிரி எங்கள் வீட்டில் சும்மா எங்கள் அம்மா கூப்பிட்டு இந்த மாதிரி அம்மா நான் கல்யாணம் பண்ணிட்டேன், இதான் என் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சும்மா எங்கள் அம்மாட்ட ப்ராங்க் பண்ணேன். எங்கள் அம்மா வந்து நீ கல்யாணம் பண்ணாலே போதும் கூட்டிகிட்டு வா அப்படின்ட்டாங்க. அது சும்மா ஒரு ப்ராங்காக பண்ணது தான். ஏன்னா அந்த கெட்டப்பில் இருந்ததுனால சும்மா ஒரு ப்ராங்காக பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கே பிடிச்சிருச்சு, அவங்களுக்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி 2 நாள் எப்படியோ பிக்கப் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு
இல்லை, Marriage கெட்டப்பில் வந்து ரெண்டு பேருக்குமே லவ் வந்துருச்சு. பேரா ஒரு வீடியோ போட்டோம், அதுக்கு வந்து கமெண்ட்ஸு, இப்போ ரோட்டில் போகும்போது நியூவாக Marriage ஆனவங்க பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தாங்காட்டி எங்களுக்குள்ளேயே ஒரு லவ் வந்துருச்சு, நம்ம Marriage பண்ணால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இவங்க வீட்டுக்கு போகும்போது இவங்க அம்மாட்ட வந்து இவங்க தனியாக பேசியிருக்காங்க, எனக்கு தெரியாது Marriage பண்ணிட்டேன்னு. இவங்க அம்மா நிஜமாக நினச்சிட்டு வலது கால் எடுத்து வச்சுவா, விளக்கேற்றி எல்லாமே பண்ணிட்டாங்க. நானும் தாலி கயிறோட போயிருந்தேன்னா ஷூட் முடிச்சு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. அப்படியே எல்லாம் டப் டப்புன்னு முடிஞ்சிருச்சு. அப்புறம் அதே மாதிரி எங்கள் வீட்லேயும் வந்து மேரேஜுக்கு வந்து பேசி ரெண்டு பேருக்குமே பூ வச்சாச்சு. ஒரு சின்ன இஷ்யூனால அப்படியே நான் வெளியே வந்து Marriage பண்ணிக்கிட்டேன்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.